ஒன்று நாளாகமம் அதிகாரம் பதினைந்து வசனம் இருபத்தி எட்டு. அப்படியே இஸ்ரவேலர் அனைத்தும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கெம்பீரத்தோடும் எக்காளங்கள் பூரிகைகள் கைத்தாளங்களின் தொனியோடும் தம்புருகளையும் சுரமண்டலங்களையும் வாசிக்கிற சத்தத்தோடும் கொண்டு வந்தார்கள். இதற்கு மேல இருபத்தி ஐந்தாவது வசனத்துல கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து மகிழ்ச்சியோடே கொண்டு வர போனார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இன்னைக்கு கூட உங்களுக்கு வரவேண்டிய சில ஆசிர்வாதங்கள், இது எனக்கு வரவேண்டிய உயர்வு, எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், எங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு ஆசிர்வாதம், ஆனால் இது வேற ஒருத்தவங்க வீட்டில் இருக்குது, வேற ஒருத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? ஓபேத் ஏதோமின் வீட்டில் கர்த்தருடைய பெட்டி இருந்தப்போ ஓபேத் ஏதோமை கர்த்தர் ஆசிர்வதித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம தியானித்தோம். இன்னைக்கு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே கொண்டு வரப்பட்டது. தாவீதும் இஸ்ரவேலர் அனைவரும் ஓபேத் ஏதோம் அவங்க வீட்டிலிருந்து மகிழ்ச்சியோட கொண்டு வர போனாங்க. அவங்க நல்லபடியாக அதை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு கூட உங்களுக்கு வர வேண்டிய சகல நன்மைகள், ஆசிர்வாதங்கள், உயர்வுகள், மேன்மைகள், ப்ரமோஷன் உங்களிடத்துல வந்து சேரும். அதை பிரச்சனை பண்ணி இல்லை, சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட தான் நீங்கள் போய் அதை பெற்றுக்கொண்டு ரொம்ப கம்பீரத்தோட எக்காலத்தோட நீங்கள் திரும்பி வருவீங்க. உங்களுக்குன்னு ஏசப்பா வைத்திருக்கிற ஆசிர்வாதம் அது உங்களிடத்துல கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு நீங்கள் பார்க்கிறதற்கு மற்றவங்க கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதுக்காக அவங்க கிட்ட போய் சண்டை போடவோ இல்லை பிரச்சனை பண்ணவோ இல்லை அவர்களை பகைக்கவோ வேண்டாம். உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக உங்களிடத்துல வந்து சேரும். நீங்கள் கர்த்தருடைய நேரத்திற்காக பொறுமையோட காத்திருக்கும் போது. கர்த்தருடைய பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இருந்தப்போ அவங்கள அளவில்லாமல் ஆசிர்வதித்தது. அதே மாதிரி உங்களுடைய நன்மை இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை திரும்ப உங்களிடத்துல வருத்தத்தோட அவங்க தரமாட்டாங்க, சந்தோஷத்தோட தான் உங்களிடத்துல தருவாங்க. அதாவது உங்களுக்கு வர வேண்டிய ஆசிர்வாதங்கள், அது ஒரு நிலமாக இருக்கலாம், ஒரு சொத்தாக இருக்கலாம். ஸோ அதை வந்து வருத்தத்தோடு உங்களுக்கு தர போகிறதில்ல, ஒரு சமாதானத்தோட இது உனக்கு வர வேண்டியது தான், இது உன்னோடது தான் அப்படின்னு சொல்லி தரப்போகிறாங்க. நீங்களும் அதை சந்தோஷமாக வாங்க போகிறீங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் கடந்து போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு வர வேண்டிய ஒன்று உங்களுக்கு கிடைக்காம இன்னொருத்தர்கிட்ட இருக்குது.
அண்ட் அது உங்களுக்கு வர வேண்டியது. அதற்காக இன்னொருத்தவங்களுடைய ஆசீர்வாதத்தை நம்மளிடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு வர வேண்டியது. இது கர்த்தருடைய பெட்டி தாவீதுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் உரியது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்கள் கடந்து போயிருப்பீங்கன்னா இந்த மாதத்துல கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். நீங்கள் சந்தோஷத்தோட அதை திரும்ப கொண்டு வர போறீங்க. கர்த்தர் உங்களிடத்துல அதை தரப்போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா, இந்த வார்த்தையை எனக்கு காண்பித்து தந்தீங்க, இந்த வார்த்தையை என்னோடு பேசுறீங்க, நான் நம்புகிறேன்ப்பா, உங்கள் வார்த்தையை நான் நம்புகிறேன். இந்த வார்த்தை என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும்னு கேளுங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைக்காக நீங்கள் சண்டை போட்டிருந்தீங்கன்னா, போராடி இருந்தீங்க அப்படின்னா ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஏசப்பா, மனுஷீகத்தில் நான் பிரச்சனை பண்ணேன், நான் சண்டை போட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. இன்னைக்கு உங்களிடத்துல நான் சரண்டர் பண்ணுறேன். இந்த காரியம் உங்களிடத்திலிருந்து எனக்கு வந்து சேரட்டும். ஒப்பு கொடுங்களேன். கொஞ்சம் டிலே ஆனாலும் கர்த்தர் செய்கிற யுத்தம், கர்த்தர் செய்கிற காரியங்கள் வேற மாதிரி இருக்கும். ஏசப்பாவுடைய டைமுக்காக, அவருடைய கிரியைக்காக காத்துட்ருங்க. இனிமே நீங்கள் யார்கிட்டையும் போய் பேசக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது. நான் போய் பேசினாதானே எனக்கு கிடைக்கும் அப்படின்னா அது வேற. நீங்கள் பேசாமல் நீங்கள் அமைதியாக இருந்து கர்த்தரே கிரியை செய்து தன்னை போல உங்களிடத்துல வருவது பெரிய ஒரு சாட்சியாக மாறும். நீங்கள் அப்படிப்பட்ட சாட்சி உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும்னா எத்தனை மாதங்களானாலும் சரி, எத்தனை வருஷங்களானாலும் சரி, பொறுமையாக இருங்க. இன்னைக்கு உங்கள் கையில் அது கிடைக்கிறத விட கர்த்தருடைய டைமில் அவர் உங்களிடத்துலேருந்து வாங்கி தர்றது, உங்களுக்கு வர வேண்டியது இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கு பாருங்க, அதை கர்த்தரே யுத்தம் பண்ணி வாங்கி தர்றது அது ஒரு சாட்சியாக பலருக்கு பலர் பேசத்தக்கதான ஒரு காரியமாக இருக்கும். உங்களால் பொறுமையாக இருக்க முடியாட்டி கூட ஏசப்பா எனக்கு அந்த பொறுமையை தாங்கன்னு கேளுங்க. ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு வர வேண்டிய ஆசிர்வாதங்கள், நன்மைகள் உங்களிடத்துல வந்து சேரும். எப்படி தாவீதும் இஸ்ரவேலர்கள் அனைவரும் கர்த்தருடைய பெட்டியை கம்பீரத்தோட, எக்காளங்களோட, தம்புரு சுரமண்டலங்களோட அந்த சத்தத்தோட கொண்டு வந்தாங்களோ அப்படிப்பட்டதான மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையிலையும் உண்டாகும். கர்த்தர் அப்படியாய் உங்களை ஆசிர்வதிப்பாராக. உங்களுக்கு வர வேண்டியது சீக்கிரத்தில் உங்களிடத்துல வந்து சேரட்டும். கர்த்தருக்கு சித்தமானா இந்த மாதமே உங்களுக்கு வர வேண்டியவைகள் உங்களிடத்துல வந்து சேரட்டும்னு நான் மனசார உங்களை ஆசிர்வதிக்கிறேன். ஒருவேளை இந்த மாதம் நீங்கள் நினச்சது நடக்கலைன்னு ஒன்று சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க.
கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுகிறார்னா கண்டிப்பாக இது நிறைவேறும். உங்கள் டைரியில் இன்னைக்கு டேட் போட்டு இந்த வார்த்தையை எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வர வேண்டியது உங்களிடத்துல கர்த்தர் சீக்கிரத்தில் கொண்டு வருவார். ஆமேன். Have a blessed day. God bless you.